அலை அலையாய் மக்கள் கூட்டம் திரண்டு வருகுது. சிவ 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 சரண கோஷம் விண்ணை பிளக்குது. ஹர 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 மகாதேவா.
அண்ணா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் முருகன் சார்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வன்னிக்கோணந்தல், தேவர்குளம் பக்கத்தில் வன்னிக்கோணந்தல்.
சரி, தேரோட்டம் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு, எப்படி நடந்துட்டு இருக்கு சொல்லுங்கள் கொஞ்சம்.
சிறப்பு நல்லா இருக்கும். எல்லாம் நெல்லையப்பர் புண்ணியத்தில் எந்த தடங்களாவும் நல்லபடியாக இருக்குது. நானும் என்ன சார், கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதுலேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம்.
எத்தனை வருஷமாக வந்துருக்கீங்க? எத்தனை வருஷமாக வந்துருக்கீங்க?
எங்கள் அப்பா கூப்பிட்டு வந்தாங்க. ஏன்னா சொந்த ஊர் இந்த ஊர் தான், எனக்கு தெரிஞ்ச ஊர் வந்ததுலேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம், நல்லா சிறப்பாக இருக்குது சார், நல்லா இருக்குது. காவல்துறையும் நல்லபடியாக பண்ணுறாங்க. உண்மையிலே ரொம்ப நன்றி, நல்லா இருக்குது.
சரி, ஓகே, நன்றிண்ணா.
ஆமாம் சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி. வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
ஓகே, நல்லா.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ரெட்டியார்பட்டியிலேருந்து வாங்க.
சரி, இப்போ தேரோட்டம் நடந்துட்டு இருக்கு, அந்த வைப்பு உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த இடத்துல?
ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த டேக்காண்டே நாங்கள் நிறைய நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். திருநெல்வேலினாலே கெத்து தான். அது மாதிரி தேர்லாம் நாங்கள் இழுத்தோம், நல்லா என்ஜாய் பண்ணி இழுத்தோம். நல்ல வைப்ஸ் நல்லா இருந்தது.
சரி, என்னென்ன பிடிச்சதுல என்ன வேணால் வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் நல்லா சாப்பிட்ற ஐட்டமாக வாங்கினோம். நெக்ஸ்ட்டு ஜுவல்ஸு, இயரிங்ஸு அந்த மாதிரி நிறைய வாங்கினோம். அப்புறம் அல்வா வாங்கினோம்.
சரி, ஓகே, நெக்ஸ்ட் என்ன பிளான் தேரோட்டம் முடிஞ்சதுக்கப்புறம்?
therottam முடிஞ்சு நைட்டும் பார்க்கணும்.
கலை நிகழ்ச்சியெல்லாம் இருக்குது, நிறைய என்ஜாய் பண்ணிட்டு சந்தோஷமாக பத்திரமா வீட்டு போங்க. ஓகேயா? Thank you.
Thank you.
Madam வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் இங்கே தான், மார்க்கெட்டு தான்.
பாளையங்கோட்டையிலேருந்து.
சரி, therottam மிக சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதை பற்றி என்ன சொல்ல, நல்லா தான் இருக்குது.
therottam ரொம்ப சிறப்பாக இருக்குது. போன தடவை இந்த தடவை நாங்கள் வந்திருக்க நேரத்தில் ரொம்ப அதிகமாக கூட்டம் தெரியுது. போன தடவை நேரம்லாம் ஆளுகெல்லாம் கூட்டம் அவ்வளோவா தெரியலை. இப்போ தான் இனிமேல் தான் நாங்கள் தேர் பக்கமே வந்திருக்கோம். நல்லா இருக்கு.
தேர் இழுத்தீங்களா மேடம்?
இல்லைங்கம்மா, இல்லைங்க சார், இனிமேல் தான் தேர் வடத்தை போய் தொட போகிறோம்.
சரி, நான் கலை நிகழ்ச்சியெல்லாம் நிறைய இருக்குது, நைட்டு வரைக்கும் இருந்து என்ஜாய் பண்ணிட்டு பத்திரமா வீட்டு போங்க, இல்லை சரிங்களா?
சரி சரி.
அண்ணா வணக்கம், எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நான் பக்கத்து கிராமம் சங்கர் நகர் தாளையத்துலேருந்து வந்திருக்கிறேன். வருஷம் வருஷம் என்னென்னா வடம் கயிறு, அந்த கயிறை வந்து நல்லா பராமரிக்கணும். அப்புறம் வந்து நீங்கள் வந்து கோலப்பொடியை எல்லாமே போட்டு மண் இந்த இதை போட்டு கோலப்பொடியை போட்டு டூ வீலரில் வரும்போது அது ஃபுல்லாக ஆடி மாதம்தான் நம்மளுக்கு வந்து இந்த அப்படியே ஃபுல்லாக காற்றடிக்குது. அது எல்லாருக்குமே கண்ணில் விழுது. அது பொதுமக்களுக்கு ஒரு இடைஞ்சலாக இருக்குது. அதனால் சிறப்பாக அதை வந்து கோயில் நிர்வாகியெல்லாம் தயவுசெய்து அதை வந்து சரி பண்ணணும். அதை தாழ்மையோட கேட்டுக்கிறேன். அவ்வளோதான். என் பேர் சுந்தரராஜ்.
நன்றி நன்றி.
40 வருஷமாக வரேன். அன்னு ஒரு கேடு விட 3 வாரம் அந்த கிடையாது. அந்தன்னா நாட்டு மக்களுக்கு நல்லது கிடையாது. அதை மெயின் தேரை மெயின்டைன் பண்ணினாங்கல்ல, வீல் வச்சாங்க, பேரிங் வச்சாங்க.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கா?
என்ன படிக்கிறீங்க?
1ஆம் கிளாஸ் படிக்கிறேன்.
ட்ரெஸ்லாம் சூப்பராக போட்டு வந்திருக்கீங்க, தேரோட்டத்துக்குன்னு ஸ்பெஷலாக போட்டிங்களா?
ஆ,
சொல்லுங்கள்.
தேராட்டம் சூப்பராக இருந்துச்சு.
ஆ
தேர் பெருசாக இருந்துச்சு. இந்த மூளை தெம்பத்தில் தேர் பெருசு.
சரி, என்னெல்லாம் வாங்கியிருக்கீங்க உங்களுக்கு பிடிச்சது?
அதான்.
ட்ரெஸ் எல்லாமே.
சரிங்களா? ஏதாவது பொம்மை ஏதாவது வாங்கியிருக்கீங்களா பிடிச்சது?
ஆ, வண்டியில் வாங்கியிருக்கா.
வாங்கியிருக்கீங்களா? Okay okay, thank you.
அணியக்கு.
ஐயா, therottam பார்த்தீங்களா? தேர் எப்படி இருந்துச்சு?
பெருசாக இருந்துச்சு.
தேர் இழுத்தீங்களா நீங்கள்?
பக்கம் போகல.
நீங்கள் தேர் இழுத்தீங்களா?
பக்கம்
போகலையா? சரி, அடுத்த வருஷம் வளர்ந்ததுக்கப்புறம் பெருசாக தேர் இழுத்துக்கலாம். ஓகேயா? நன்றி.
Thank you. வணக்கம் சொல்ல, வணக்கம் சொல்ல, வணக்கம்.
ஓகே, வணக்கம் அக்கா. வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சிவகாமி.
அபர்ணா சஞ்சய்.
அக்கா, எத்தனை வருஷமாக தேரோட்டத்துக்கு வந்திருக்கீங்க?
நான் பிறந்து வளர்ந்த எல்லாமே நெல்லை மாவட்டம் தான், திருநெல்வேலி மாவட்டம் தான். சின்ன வயசுலேருந்தே எனக்கு வருஷம் வருஷம் வருவோம்.
தேர் இழுத்தீங்களா அப்போ?
இல்லை, அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ தான் வந்திருக்கேன்.
சரி சரி, ஓகே. வீட்டில் எல்லோரும் வந்திருக்கீங்க, 3 பேர் தான் வந்திருக்கீங்களா?
3 பேர் தான் வந்திருக்கோம்.
இப்போ எவ்வளோ என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க இங்கே குழந்தைங்களோட வந்தது?
ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். பிள்ளைங்களுக்கு சுற்றி பார்க்க ரொம்ப ஆர்வமாக வந்தாங்க, அவங்களுக்காக கூப்பிட்டு வந்தேன். எப்போதுமே சின்ன வயசுலேருந்து வந்துருக்கோம். இது 518வது வருஷம் தேர் திருவிழான்னு சொல்லி கொண்டாட்டம். nellaiappar kanthimathi அம்மனை பார்க்குறதே பெரிய விஷயம்.
சரிக்கா, ஓகே, பார்த்து வச்சுருக்கேன். Thank you.
பேர் சொல்லு. கன்சிக்.
கன்சிகா. சரி, ஓகே. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சோறு தான் சாப்பிட்டீங்களா? தேர் பார்த்தீங்களா? ஓகே, நன்றி.
பார்த்துட்டாங்க.
அண்ணா வணக்கம், பேர் சொல்லுங்கள்.
என் பேர் பாரதி.
என் பேர் எசகி.
அண்ணா, இப்போ 518வது therottam மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. நீங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க வந்ததுலேருந்து?
நாங்கள் இன்னைக்கு ஃபுல்லாகவே என்ஜாய்மெண்ட்டு தான். நல்லா நண்பர்களோடு சுற்றினோம், நல்லா therottam பார்த்தோம், சாமியை நல்லா தரிசனம் பண்ணோம். இந்த வருஷம் தான் தேரோட்டத்துக்கு வந்திருக்கேன். இடையில ஒரு வருஷம் வரவே இல்லை. இந்த வருஷம் நல்லா என்ஜாய்மெண்ட்டு. கயிறு அந்தனால தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டு, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன இந்த வருஷம் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது, மற்றபடி எல்லாமே நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வருஷம் தான் சண்டை எதுவுமே இல்லை.
இப்போ தனியாக நீங்கள் என்ன வேண்டியிருக்கீங்க?
எல்லோரும் இப்படி ஒத்துமையாக இருக்கணும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும். தென் மாவட்டத்தில் பிரச்சனையே இருக்கக்கூடாது. மழை வளம் நல்லா செழிப்பாக இருக்கணும், நாடு செழிக்கணும். வருஷம் வருஷம் therottam இது போல் நல்லா செழிப்பாக நடக்கும்.
ரொம்ப நன்றிண்ணா. நன்றி. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
பேட்டை.
சரி, சாமி பார்த்தீங்களா? எவ்வளோ பெருசாக இருந்துச்சு தேர்? பெருசாக இருந்துச்சா? ஓகே, நன்றி. எப்போ வந்தீங்க? காலையிலேருந்து வந்தீங்களா? இப்போ தான் வந்தீங்களா?
நாங்கள் காலையிலே வந்துட்டோம்.
எவ்வளோ என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள்.
நல்லா தான் இருக்குது.
நிறைய பேர் என்ன வேண்டியிருக்கீங்க இந்த வருஷம்?
நாங்கள் நிறைய வேண்டியிருக்கோம்.
நல்லா படிக்கணும், அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வேண்டியிருக்கோம்.
படிப்பு தான் ஆகாதுக்கு ஆகாத.
அதான் படிப்பு கொஞ்சம் நல்லா படிக்கணும், அந்த மாதிரி வேண்டியிருக்கோம்.
ரொம்ப நன்றி. பார்த்து அண்ணா வணக்கம், பேர் சொல்லுங்க.
பேர் கொம்பையா. ராஜா. மனோஜ்.
எல்லோரும் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
கோட்டூர், பாளையங்கோட்டை.
சரி, therottam மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. எவ்வளோ என்ஜாய் பண்ணுறீங்க சொல்லுங்கள் கொஞ்சம்.
ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம். எப்படின்னா உலகத்திலே வெயிட்டில் வந்து ஃபஸ்ட்டு தேர்னா அது நம்ம திருநெல்வேலி தேர் தான். அதனால் ஒரு பெருமை நம்ம திருநெல்வேலினா தேரை பார்த்து என்ஜாய் பண்ணுறோம்.
ஓகே, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள், எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
என் பேர் முத்துக்கண்ணன், பாளையங்கோட்டை.
சுப்புலட்சுமி,
உமாசங்கர்.
நித்யா பிஸ்ட்.
எல்லாரும் ஒரே ஃபேமிலி தானா?
ஆமாம்.
எத்தனை வருஷமாக தேரோட்டத்துக்கு வந்துருக்கீங்க?
நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 30-35 வருஷமாக தான்.
35 வருஷமாக வரீங்களா? மிக சிறப்பு.
நான் சின்ன வயசுல வந்தது எனக்கு தெரியாது. ஏன்னா நல்ல விவரம் தெரிஞ்சு 35 வருஷம் நான் வந்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, இப்போ 518வது தேரோட்டம் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம்.
மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. நீங்கள் நிலையப்பட்ட என்ன வேண்டியிருக்கீங்க இந்த வருஷம்?
எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், இந்து மக்களுக்கு கொஞ்சம் அறிவு கொடுன்னு வேண்டியிருக்கேன்.
சரி, ஓகே. வேறு என்னெல்லாம் வாங்கியிருக்கீங்க வீட்டுக்கு?
கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்.
சரி சரி, ஓகே. காலையில் வந்துட்டீங்களா?
ஆமாம், காலையில்.
தேர் இழுத்தீங்களா?
ஆமாம்.
சாமி பார்த்தீங்களா?
சாமி பார்த்தோம்.
சரிண்ணா, ஓகே, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம், எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஆ, திருநெல்வேலி.
உங்கள் பேர்?
மாரியப்பன்.
சரிண்ணா, 518வது தேரோட்டம் மிக சிறப்பாக நடந்தது. தேரோட்டம் எவ்வளோ என்ஜாய் பண்ணுறீங்க?
ஆமாம், இப்போ தான் வாரோம்.
இப்போ தான் வரீங்களா? சரி, குடும்பமாக வந்திருக்கீங்களா எல்லாரும்?
குடும்பமாக வந்திருக்கோம்.
சரி, தேர் இழுத்தீங்களா? இந்த மாதிரி இழுக்க போகிறீங்களா?
பக்கம் தான் போகிறோம்.
சரி சரி சரி. எப்படி போயிட்டுருக்கு இன்னைக்கு நாள்?
என்ன?
இன்னைக்கு நாள் எப்படி போயிட்டுருக்கு உங்களுக்கு?
ஆ, போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டு.
சாமி தரிசிச்சுட்டு வாங்க, நல்லபடியாக இருக்கும்.
ஆ சரி சரி.
ஓகேயா? பாப்பா உங்கள் பேர் சொல்லுங்கள்.
இசை.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
கடலூர்.
சாப்பிட்டீங்களா ஃபஸ்ட்டு? சரி, தேர் பார்த்தீங்களா?
பார்த்துட்டேன்.
எவ்வளோ பெருசாக இருந்துச்சு?
ஹைட்டாக இருந்துச்சு.
ஆ, ஹைட்டாக இருந்துச்சா?
ஹைட்டாக இருந்துச்சு.
சாமி பார்த்தீங்களா? சரி சரி. யானை இருந்துச்சு பார்த்தீங்களா? யாரெல்லாம் வந்திருக்கீங்க நீங்கள்?
பார்க்கறதுக்கு வந்தோம்.
என்னது?
பார்க்கறதுக்கு வந்தோம்.
இல்லை, யாரெல்லாம் வீட்டிலேருந்து யாரெல்லாம் வந்திருக்கீங்க நீங்கள்?
எங்கள் ஆச்சி எல்லாரும் வந்திருக்கோம்.
ஆச்செல்லாம் வந்தீங்களா? சரி, தேர் இழுத்தீங்களா நீங்கள்? தேர் இழுத்தீங்களா? இழுத்தீங்களா? அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஓகே, நன்றி. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சிவசுபர்சன்.
என்ன படிக்கிறீங்க?
7th.
Okay, வீட்டில் எல்லாரெல்லாம் வந்திருக்கீங்களா?
ஆ.
சரி, therottam வந்து எத்தனை வருஷம் therottam உங்களுக்கு தெரியுமா?
தெரியலையே.
இது வந்து 518வது தேரோட்டம் வருஷம் தெரியா? இழுக்கலையா? சாமி பார்த்தீங்களா?
ஆ, பார்த்தோம்.
சாமிகிட்ட என்ன வேண்டியிருக்கீங்க?
நான் நல்லா படிக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
நல்லா படிக்கணுமா? என்ன படிக்கிறீங்க இப்போ?
7th.
7th படிக்கிறீங்களா? ஓகே, நல்லா படிங்க. ஓகேயா? Okay, thank you. அண்ணா வணக்கம், எல்லாரும் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? உங்கள் பேர் சொல்லுங்கள்.
நம்ம பேர் சதீஷ்.
ஹரிகரன், ராதாகிருஷ்ணன், நரேஷ்,
வேலாயுதம், துரை,
வாசு, சுகுமார். இல்லை, நாங்கள் எல்லாரும் VK Don brothers.
சரி, Okay okay.
Don brother.
518வது தேரோட்டம் நடந்துட்டு இருக்கு, எவ்வளோ என்ஜாய் பண்ணுறீங்க சொல்லுங்கள்.
ஏன்னா ஜாலியாக இருக்கும், ஒரு சண்டை ஒரு பிரச்சனை இல்லை. காவல்துறை நல்லா நம்மளுக்கு கவனிப்பு கொடுக்காங்க. ஒன்றும் ஜாதி வேறு எதுவும் பிரச்சனை இல்லாமல் கரெக்டாக நடக்கு. கரெக்டாக போய்கிட்டு இருக்கோம். பயலோ இப்படியே போனோம்னா கரெக்டாக இருப்பானுவோ, எந்த பிரச்சனையும் இல்லை, கரெக்டாக போய்கிட்டு இருக்கோம்.
சரிண்ணா, ஓகே. காலையில் வந்தீங்களா இப்போ தான் வந்தீங்களா?
நம்ம காலையிலே வந்துட்டோம்னா, காலையில் 7:30 மணிக்கு நம்ம வந்தோம்.
தேர் இழுத்தீங்களா?
நம்ம தேர் இழுத்துட்டு வந்தோம். சரி, கொஞ்ச தூரம் அப்படியே போயிட்டு அப்படியே வரும் அப்படின்ட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு பசங்க பசங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளே இழுத்துட்டு இருக்க முடியல, வர பசங்களும் இழுக்கணும்ல, அதனால அப்படி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
சரிண்ணா, ஓகே, நல்லபடியாக என்ஜாய் பண்ணுங்க. ஓகேயா?
ஏன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காவல்துறை நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நன்றி.
கணேஷ்குமார்,
ராம்ராஜ்.
Balamurugan, Ruban,
Mukesh, Mariraj, Arun.
எல்லாருக்கும் ஒரே ஊர் தானா?
ஆமாம், ஒரே ஊர்.
சரிண்ணா, தேரோட்டம் மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. எவ்வளோ என்ஜாய் பண்ணுறீங்க?
செம்மையாக என்ஜாய் பண்ணோம்.
சாப்பிட்டீங்களா? தேர் எடுத்தீங்களா?
ஆ ஆமாம், இதுதான்.
தேர் எடுத்தீங்களா? சரி சரி. இப்போ அடுத்து என்ன பிளான்? தேரோட்டத்தை முடிச்சு என்ன பிளானு?
நைட்டு வரைக்கும் இங்கே தானே, நைட்டு ஃபுல்லாகவே இங்கே தான் இருக்க போகிறோம்.
அடுத்து நைட் வரைக்கும் ஜாலி.
ஃபுல்லாக நைட்டு வரைக்கும். தேர் எப்போ கோயிலுக்கு போய் ஏறுதாரோ அது வரைக்கும் இங்கே தான் இருப்போம். இங்கே தான் தூங்க போகிறோம், சாப்பிட்டு இங்கே தான் இருக்க போகிறோம். தேர் என்னைக்கு கோயிலுக்கு போகும் அங்கே வீட்டுக்கே போவோம். அப்படி தானே?
இன்னும் அடுத்து கலை நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது நிறையா.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக பார்த்துட்டு தான் போவோம்.
அப்படியா?
ஆமாண்ணே, நல்லா ஜாலியாக இருந்துச்சுண்ணே.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
நெல்லை மண்ணில் பிறந்தது ஒரு சந்தோஷம் தான். இதுக்கு மேலே எங்களுக்கு என்ன வேணும்? சரி, ஓகே ஓகேண்ணே.
ரொம்ப நன்றிண்ணா. ஓகே, வணக்கம் மேடம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் நேம் தனலக்ஷ்மி. ரம்யா.
பார்வதி.
பானுப்ரியா.
எல்லோரும் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
டவுன் தான்.
டவுன் தானா?
டவுன் தான்.
518வது தேரோட்டம் நடந்துட்டு இருக்கு. எவ்வளோ என்ஜாய் பண்ணுறீங்க?
செம்ம ஜாலியாக இருக்குது. நாங்கள் எதிர்பார்க்கல இவ்வளோ கூட்டம் வரும். நான் இந்த டைம் நிறைய கூட்டம் வந்திருக்கு. நிறைய கடை போட்டிருக்காங்க. நல்லா சாப்பிட்டோம். மெயின் அதுதான். அப்புறம் மெயினான ஐட்டம் ஃப்ராங்காக சொன்னால் நல்லா சைட் அடிக்க முடியுது. நிறைய பசங்களை பார்க்க முடியுது. அதான் மெயினு. அவ்வளோ.
சரி, தேர் இழுத்தீங்களா?
இல்லை,
இன்னும் தேர் இழுக்கலையா? சைட் பண்ணி அடிங்க, தேர் இழுக்க மாட்டீங்களா?
சும்மா ரவுண்டு தான்.
ரவுண்டிங் தானா?
ரவுண்டிங் தான்.
சரி சரி.
தேர்
நெல்லையப்பட்ட என்ன வேண்டி இருக்கீங்க இந்த வருஷம்?
இந்த விஷயமா ஜாப் போகணும், அவ்வளோதான்.
ஜாப் போகணுமா? ஓகே, நல்லபடியாக ஜாப் கிடைக்கும். ஒரு 6 நாள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஓகேயா? ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ரமேஷ்ண்ணா.
திலக்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வள்ளியூர்.
வள்ளியூர்லேருந்து வரீங்களா? அவ்வளோ தூரத்தில் வந்துருக்கீங்க.
ஆமாம், ஃபஸ்ட் டைம் பார்க்க வரோம்.
ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ என்ஜாய் பண்ணுறீங்க?
ஃபஸ்ட் டைம் இதுவரை டிவியில் தான் பார்த்துருக்கோம் நெல்லையப்பர் கோயிலெல்லாம். இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்கறனால ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இவ்வளோ க்ரௌடு வரும்னு எதிர்கூட பார்க்கல சத்தியமாக.
இது வந்து 518வது தேரோசம்ண்ணே தேரோட்டம். நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நான் சொல்கிறேன். ஆனால் எவ்வளோ உங்களுக்கு எவ்வளோ சிறப்பாக இருக்குது இது?
சிறப்புனா இந்த மாதிரி ஒரு இதே பார்த்ததே கிடையாது. ஃபஸ்ட் டைம் நாங்கள் இப்போ தான் பார்க்கோம். எங்கள் ஊரில் கோயில் கடை அளவு கூட இல்லை. ரொம்ப கிராண்டாக நடக்குது. இது பார்க்க ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது எனக்கு ரொம்ப.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணே.
தேங்க்ண்ணா.
தம்பி, உன் பேர் சொல்லுங்கள்.
பாலா.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
தருவிலேருந்து வரோம்.
தருலேருந்து வரீங்களா? என்ன படிக்கிறீங்க?
ஆமாம், 9th படிக்கிறோம்.
எத்தனை வருஷமாக தேரோட்டத்துக்கு வந்துருக்கீங்க?
ஒரு 5 வருஷங்கிட்ட வரோம்.
5 வருஷமாக வரீங்களா?
ஆமாம்.
தேர் இழுத்தீங்களா இந்த வருஷம்? தேர் இழுத்தீங்களா?
ஆமாம், இனிமே தான் போகணும்.
இனிமே தான் போகிறீங்களா?
சாயந்தரம். ஆமாம்,
எவ்வளோ என்ஜாய் பண்ணுறீங்க எல்லாரும்?
எல்லாரும் என்ஜாய் தான் பண்ணுவோம்.
சரி, ஓகே, நன்றி. ஆ அண்ணா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ஞானமுத்து சார்.
உங்கள் பேர்?
என் பேர் முத்துலட்சுமி.
அண்ணா, எத்தனை வருஷமாக தேரோட்டத்துக்கு வந்துருக்கீங்க?
நான் வருஷம் வருஷம் பார்த்தேன். நாங்கள் டவுனு தான் ஊர்.
வருஷம் வருஷம்
நம்ம 518 ஆணி தேர் திருவிழா வருஷம் வருஷம் நம்ம எப்போதுமே தேரை பார்த்துருவோம்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தேர் எப்பண்டா வரும் வரும்னு ஒரு இதாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. nellaiappar kanthimathi எங்களுக்கு ஒரு நல்லது தான் கொடுக்காங்க. அவங்கள எப்போ தேடி வரும்னு சொல்லி நாங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். மக்கள் கூட்டங்கள் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு ஏதாச்சும் என்ன தெரிஞ்ச வரலாறு எதுவும் தெரியுமா கோயிலை பற்றி? அப்படியா? சரி, ஓகே, நன்றி மேடம்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
மாலூர் கட்டப்புளி.
சரி, தேரோட்டத்துக்கு எவ்வளோ என்ஜாய் பண்ணுறீங்க?
என்ஜாய் பண்ணி அதாவது போகிறது கம்மியாகிட்டு, போலீஸு எல்லாம் எல்லாம் கம்மியாகிட்டு.
அப்படியா?
என்ன காரணம்
தெரியலையா, நெல்லையப்பர் தான் கேட்கணும்.
அதான் உங்கள்கிட்ட கேட்க சொல்லுங்க.
எனக்கு தெரியாது அதை பற்றி.
என்ன ப்ரோ?
வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சுந்தரி.
சுபா, புஷ்பவல்லி,
மல்லிகா.
எல்லாரும் ஒரே ஃபேமிலி தானா?
ஆமாம். என் பொண்ணுங்க மேலமுன்னீர் பள்ளம்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க? அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
இது வந்து 518வது தேரோசம். நீங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணுறீங்க வந்து வந்து?
ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுதோம். ஒரு பொண்ணு வந்து பிறந்த வீட்டுக்கு போனால் எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி எங்கள் அப்பா அம்மாவை பார்த்த சந்தோஷம் எனக்கு ரொம்ப இருக்குது. எங்கள் வீட்டிலேயே நாங்கள் முருகரை வள்ளி தெய்வானே வச்சு வணங்கிட்டு இருக்கோம். அதனால் அப்போ எங்கள் அப்பாவை பார்த்த மாதிரி தானே இது. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணுதாங்க பிள்ளைங்க.
தேர் இழுத்தீங்களா பாப்பா? தேர் இழுத்தீங்களா?
இல்லை, இனிமேதான் இப்போ வந்துட்டு இருக்கலாம்.
சரி, ஓகே. நிலைப்பட்டவங்க தரிசனம் என்ன இந்த வருஷம்?
தரிசனம்.
சரி சரி, நல்லா படிக்கணும் வேண்டிக்கோங்க. ஓகேயா?
ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு எய்ம் இருக்குது. கண்டிப்பாக அதை நிறைவேற்றி வைப்பார்.
ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
இந்த பாளையங்கோட்டை தான்.
பாளையங்கோட்டை தானே. எத்தனை வருஷமாக தேரோட்டத்துக்கு வந்திருக்கீங்க?
நான் வர்றேன். நான் எனக்கு புத்தி தெரிஞ்ச நாள்லேருந்து வந்துடுறேன், வர்றேன். நான் எவ்வளோ வருஷமாக வர்றேன்.
சரி, உங்களுக்கு நெல்லையப்பர் இந்த கோயிலை பற்றி வரலாறு தெரியுமா ஏதாவது?
என்னப்பா?
இந்த கோயிலோட வரலாறு ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
வரலாறு இருக்குது, ஆனால் சொல்ல நேரம் இல்லை இப்போ.
அப்படியா?
ஆமாம், நான் 10 மணி வரைக்கும் வீட்டில் தான் இருந்தேன். ரொம்ப சோகமாக இருந்தேன். இங்கே வந்ததுலேருந்து நல்லா சந்தோஷமாக இருக்கேன். தேரை பார்த்த உடனே சந்தோஷமாக இருக்கேன்.
ஓகே, ரொம்ப நன்றி.
என் பேர் சுரேஷ்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
சேராத்து, தெற்கு சேராத்து.
சரி, எத்தனை வருஷமாக தேரோட்டத்துக்கு வந்திருக்கீங்க?
நான் 4-5 வருஷமா வரேன். therottam அருமையா இருக்கு.
அக்கா, உங்களுக்கு பேர் சொல்லுங்கள்.
என் பேர் அருள்செல்வி. நான் வன்னி குழந்தைலேருந்து வந்திருக்கேன். திருநெல்வேலி திருவிழா ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் எல்லா வருஷமும் வருவோம். இந்த வருஷம் அதை விட சிறப்பாக இருக்குது. ரொம்ப சாப்பாடு, அன்னதானம், மக்கள் எல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம். வருஷம் வருஷம் இதே மாதிரி இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மக்கள் அதே மாதிரி இடைஞ்சல் இல்லாமல் நல்லா ஒன்று போல் இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
தேர் இழுத்தீங்களாம்மா?
எப்படி தொட்டோம், இழுக்கெல்லாம் முடியலை.
தேர் இழுத்தீங்களா?
அதை இழுக்கணும்னு பார்த்தா அவ்வளோ கூட்டத்தில் நம்மளால் செய்ய முடியலை. அதை பார்த்துட்டு மட்டும் வந்தோம் நாங்கள், அவ்வளோதான்.
நெல்லையப்பர் தரிசனம் பண்ணீங்களா?
எப்படி?
நெல்லையப்பர் தரிசனம் பண்ணிட்டீங்களா?
ஆ, பண்ணிட்டோம்.
ஓகே, ரொம்ப நன்றி.
ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. சரி சரி சரி.
அண்ணா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பேர் நெல்லையப்பன்.
உங்கள் பேர் நெல்லையப்பர் தானா? எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் முக்கூடலேருந்து
முக்கூடலேருந்து வரீங்களா? நீங்கள் எத்தனை வருஷமாக தேரோட்டத்துக்கு வந்திருக்கீங்க?
நான் தொடர்ந்து 11 வருஷம் வந்துருக்கேன்.
சரி, இந்த வருஷம் தேரோட்டம் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
சரி, நான் ரொம்ப திருப்தியாக சந்தோஷமாக இருக்கேன்.
நீங்கள் எவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க? மக்கள் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க?
மன திருப்தியாக இருக்குது. நான் காந்திமதி ஹோட்டலில் இங்கே தான் வேலை பார்க்கேன். ஆமாம், மன திருப்தியோடு நான் சம்பாதிச்சேன்.
ரொம்ப நன்றி.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
எங்கள் ஊர் மணப்பாடு.
எத்தனை வருஷமாக தேரோட்டத்துக்கு வந்திருக்கீங்க?
இதான் மொதல் வருஷம்.
எவ்வளோ என்ஜாய் பண்ணுறீங்க வந்ததுலேருந்து?
நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ அளவுக்கு க்ரௌடாக இருக்கணும், பக்தர்கள் ரொம்ப அதிகமாக இருக்காங்க.
சரி, நெல்லையப்பட்ட என்ன வேண்டியிருக்கீங்க இந்த வருஷம்?
இந்த வருஷம் சீக்கிரமாக வேலைக்கு போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன்.
ஓகே, கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ரொம்ப நன்றி. வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
அருள் ஜோதி.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் இங்கே டவுன் தான்.
டவுன் தானா? உங்களுக்கு தேர் வந்து ரொம்ப கோயிலே உங்களுக்கு பக்கத்தில் தான் இருக்குது.
ஆமாம், நான் டெய்லி வருவேண்ணே.
டெய்லி வருவீங்களா அப்படி? இந்த வருஷம் therottam எவ்வளோ என்ஜாய் பண்ணுறீங்க?
ஆ, நல்லா என்ஜாய் பண்ணுறேன்.
சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேன்.
தேர் இழுத்தீங்களா?
ஆமாம், இழுத்தோம்ல, நாங்கள் தான் இழுத்தோம்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ, thank you.